வணக்கம். அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நிறையா நண்பர்கள் வந்து தொடுகுறி மை கேட்குறாங்க, சரிங்களா? நம்ம தொடுகுறியில் மோகன மையே செய்யலாம், சரிங்களா? இப்போ நான் நம்ம ஸ்க்ரீனில் இன்றைக்கி வீடியோ போட போகிறது கூட தொடுகுறி மோகன மை தான். அது என்ன தொடுகுறி மோகன மை அப்படின்னா, பொதுவாகவே மதி மதி வந்து எப்படி நம்ம வேலை செய்யும்? ஏன்னா மந்திரம் கால் மதிமுக்கால்னு ஒரு இது இருக்குது. நம்ம நெத்தியில் மை இருக்கிற பட்சத்தில் ஆப் நம்ம யாரை டார்கெட் பண்ணுறோமோ அவங்க நம்ம நெ நினச்சவாறு அவங்கள ஆட்டி வைக்க முடியும், சரிங்களா? இதே நம்ம நெத்தியில் வந்து மை இல்லை அப்படின்னா அவங்கள நம்ம இஷ்டத்துக்கு ஆட்டி வைக்க முடியாது. இதுதான் உண்மையும் கூட. ஆனால் இந்த தொடுகுறி வசியமை, தொடுகுறி மோகனமை அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த மையை ஒருத்தர் மேலே நீங்கள் பிரயோகம் பண்ணுறீங்க அப்படின்னா, கையில் எடுத்து உங்கள் கையால் அவங்க தலையில் தடவலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட ரத்தத்தை விட்டு அவங்க தலையில் நீங்கள் தடவலாம். இது வந்து நிரந்தரமாக இருக்கும். இந்த மாதிரி வசிய மை வந்து இது வந்து நம்மக்கிட்டே கருமுறை தான் இருக்குது. நான் செஞ்ச முறையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தாராளமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். மாந்திரீகம் பண்ணுறவங்க கூட இந்த தாராளமாக இந்த மையை செஞ்சு நீங்கள் கஸ்டமருக்கு கொடுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கூட பிசுறு தட்டாது, சரிங்களா? அப்படியே வேலை செய்யும். ஏன்னா பொருள் கலெக்ட் பண்ண தான் கொஞ்சம் லேட் ஆகும், சரிங்களா? தெரிஞ்சவங்க மூலிமா நீங்கள் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடியதை நீங்கள் பண்ணலாம். இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, அண்டங்காக்காவோட பிஞ்சு கண், தேவாங்கோட பிஞ்சு கண், சரிங்களா? கரும்பூனையோட பிஞ்சு கண், தவக்கலை, சரிங்களா? அதுவும் குளத்துல இருக்க தவக்கலையோட அந்த கண், கருமுறை ஐங்கோலம், சரிங்களா? நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. கருமுறை ஐங்கோலம், புனுகு கோரோஜனை, சரிங்களா? இது மட்டும் இருந்தால் போதும். மொத்தம் அஞ்சு ஜாமம் இந்த மையை அரைக்கணும், சரிங்களா? அஞ்சு ஜாமம். நான் ஸ்க்ரீனில் ஒரு மந்திரம் சொல்லியிருக்கேன். இந்த மந்திரத்தை சொன்ன வரை நீங்கள் அரைங்க, சரிங்களா? நீங்கள் சொன்ன வரை நீங்கள் அரைச்சிக்கிட்டே நல்லா அரைங்க. இது வந்து நல்லா ஒரு கண்ணங்கரேர்னு வரும், சரிங்களா? நல்லா கண்ணங்கரேர்னு நல்லா கருப்பாக வரும், சரிங்களா? கொஞ்சம் அரைக்கும்போது ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். லாஸ்ட்டாக நீங்கள் புனுகு கோரோஜனெல்லாம் போட்டு நல்லா அரைக்கும்போது கம்ம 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 கம்மன்னு அப்படி ஒரு வாசனை வரும், சரிங்களா? அந்த இடத்த அவ்வளோ ஒக் வர்றவங்க எல்லாருமே அந்த ஒரு அந்த ஒரு மாதிரி அந்த நிலைக்கு மோகனத்துக்கு போவாங்க, சரிங்களா? இதை வந்து நான் செய்யக்கூடிய பட்சத்தில் என்னோடய கையை அதில் படக்கூடாது. இதோட விதிமுறைகள் அதுதான். ஒரு பனை ஓலையில் வலித்து ஒரு காப்பர் டப்பாலேயோ நீங்கள் ஏதாச்சும் ஒரு பதனப்படுத்தி வைங்க, சரிங்களா? இதை வச்சுட்டு பதனப்படுத்தி வச்சுட்டு நீங்கள் வச்சுருக்கக்கூடிய ஒரு தேவதைக்கு கண்டிப்பாக ஒரு இது போடுங்க. சரிங்களா? காளி, மாடன், கருங்குட்டி, காட்டேரி இந்த மாதிரி உபாசனை தெய்வங்கள்லாம் வைக்கும்போது தாராளமாக ஒரு பலி கொடுத்து பூஜை கொடுத்து கொடுங்க, அடித்து நொறுக்கிட்டு வரும். சரிங்களா? இதே நான் ஒரு தெய்வத்தை வணங்குறேன், சைவ முறையில் தான் நான் வணங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த மையை வச்சு நீங்கள் பூஜை போட வேண்டாம். ஏன் அப்படின்னா இது முழுக்க முழுக்க கருமுறை நெகட்டிவ் தான் இந்த மை. சரிங்களா? நல்ல மோகனத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு வரும் ஒருத்தவங்களுக்கு. இந்த மையை நீங்கள் வந்து ஒரு பெண் மேலே நீங்கள் வைக்கிறீங்க, ஒரு ஆண் மேலே வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மிளகு சைஸுக்கு மையை வந்து எடுங்க. ஒரு குச்சிலேயோ ஒரு வத்தி குச்சிலேயோ எடுத்து ஒரு உங்களோட கட்டை விரல் ரத்தம், சரிங்களா? கட்டை விரல் ரத்தத்தை ஒரு ரெண்டு சொட்டு விட்டு நல்லா கலக்குங்க. கலக்குனீங்கன்னா ஒரு மாதிரி கலரில் வரும். அந்த இதை வலித்து நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்களோட உச்சந்தலையில் தடவி விட்ருங்க. சரிங்களா? அப்படி நீங்கள் தடவிட்டீங்கன்னா போதும், அவங்களுக்கு வந்து தினந்தோறும் உங்கள் கூட அது இருக்கணும்னு அவங்க நினப்பாங்க. சரிங்களா? வீடியோவில் நல்லா ஓப்பனாக சொல்ல முடியல, புரிஞ்சுக்கோங்க. தினந்தோறும் அவங்களுக்கு அந்த சிந்தனை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். உங்களை பார்த்தாவே அந்த நினப்பு தான் வரும். வேறு யாரை கண்டுமே அவங்களுக்கு அது தோணாது. எப்பேற்பட்ட ஆணியும் அவங்களுக்கு தோணாது. நிரந்தரமாக அவங்க மனசில் நீங்கள் தான் இடம் பிடிப்பீங்க. சரிங்களா? இது வந்து நம்ம அனுபவத்தில் சொல்கிறோம். இந்த மை வந்து அருமையாக வேலை செய்யும். நல்ல நோக்கத்திற்காக மட்டும் இந்த மையை நீங்கள் பயன்படுத்துங்க. எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவன் கணவன் மீது மனைவி மீது வச்சிட்டிங்கன்னா பிரிக்க முடியாது. வ மோகனமாய் வந்துடுவாங்க. இதே கடைசி காலத்தில் உங்களுக்கே வந்து வாசலில் உட்காந்து பெரிய பிரச்சனை பண்ணி விட்ருவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு நான் சொல்கிறது? இது வந்து உங்களுக்கு யார் வாழ்க்கை முழுக்க கூட வராங்களோ அவங்களுக்கு மட்டும் வைங்க. நீங்கள் வேறு யாருக்கோ வச்சு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. ஏன் அப்படின்னா விட்டுட்டு போக மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வே நல்லாயிருக்கும் வேகம். சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.